Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகள். பல்லாயிரம் அடி ஆழத்தில் வெள்ளை ஹைட்ரஜன், அதாவது வெள்ளை தங்கம். வெள்ளை ஹைட்ரஜன் பூமிக்கடியில இயற்கையாகவே உருவாகிறது. பாறைகளுக்கும் நீருக்கும் இடையே நடக்கும் வேதி வினைகளால உருவான இந்த ஹைட்ரஜன் பூமியில எவ்வித மாற்றமுமின்றி தூய்மையான நிலையில கிடைக்குது. அமெரிக்காவின் மிட்வெஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள கன்சாஸ் மாகாணத்துல பல ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள புதிய எரிசக்தி ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதனை ஆராய்ச்சியாளர்கள் வெள்ளை ஹைட்ரஜன், அதாவது வெள்ளை தங்கம் என்றும் அழைக்கிறாங்க. தங்கம் போல விலை மதிப்பற்றது என்பதால இது புதிய தங்க வேட்டை என்றும் வர்ணிக்கப்படுது. பொதுவாக ஹைட்ரஜன் தயாரிக்கப்படும் முறையை வைத்து அதற்கு பல நிறங்கள் பெயராக சூட்டப்படுது. பச்சை ஹைட்ரஜன் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் தயாரிக்கப்படுவது. நீல ஹைட்ரஜன் இயற்கை எரிவாயு மூலம் கார்பன் சேகரிப்புடன் தயாரிக்கப்படுது. வெள்ளை ஹைட்ரஜன் இது எதனாலும் தயாரிக்கப்படுவதில்லை, மாறாக பூமிக்கடியில இயற்கையாகவே உருவாகுது. பாறைகளுக்கும் நீருக்கும் இடையே நடக்கும் வேதிவினையால உருவான இந்த ஹைட்ரஜன் பூமியில எவ்வித மாற்றமுமின்றி தூய்மையான நிலையில கிடைக்குது. ஏப்ரல் மாதத்துல ஹைட்டரா, லாஸ்ட் இயர் ஏப்ரல் மாதத்துல ஹைட்டரா நிறுவனம் கன்சாஸில் உள்ள நெமாஹா திட்டத்தின் கீழ் ஆய்வுப் பணிகளை தொடங்கியது. அங்குள்ள சூடோரூச் 3 என்ற கிணற்றுல சுமார் 3450 அடி ஆழத்தில் ஆய்வு செய்த போது புவியியலாளர்களே வியக்கும் ஒரு தகவல் கிடைச்சது. அந்த சுரங்கத்தில் 96.1% தூய்மையான ஹைட்ரஜன் இருப்பது உறுதி செய்யப்பட்டு இருக்குது. 2009ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட தரவுகளை விட இது மிக அதிகம். மேலும் அங்கு அதிகப்படியான ஹீலியம் வாயுவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு அமெரிக்காவின் எரிசக்தி எதிர்காலத்தையே மாற்றும் வல்லமை கொண்டது. ஏனெனில் மற்ற ஹைட்ரஜன்களை தயாரிப்பதை விட பூமியிலிருந்து நேரடியாக எடுக்கும் வெள்ளை ஹைட்ரஜன் மிக மலிவானது. ஹைட்ரஜன் எரிபொருளாக பயன்படும் போது வெறும் நீரை மட்டுமே கழிவாக வெளியேற்றுது. அதனால சுற்றுப்புறச்சூழலும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இது கார்பன் உமிழ்வற்ற, அதாவது பசுமை எதிர்காலத்திற்கு மிக முக்கியமானது. கான்சாஸ் மற்றும் நெப்ராஸ்கா பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான டன் ஹைட்ரஜன் புதைந்து கிடப்பதாக கருதப்படுது. தற்போது அமெரிக்காவின் டெக்சாஸ் பகுதியிலும் சுமார் 25 கோடி டன் ஹைட்ரஜன் இருப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்சாஸின் இந்த வெள்ளை தங்கம் மற்றும் பயன்பாட்டிற்கு வந்தால் பெட்ரோல் மற்றும் இயற்கை எரிவாயுவிற்கு போட்டியாக ஒரு புதிய தூய்மையான எரிசக்தி புரட்சி ஏற்படும் என்று அறிவியலாளர்கள் எதிர்பார்க்கிறாங்க.
இங்க ஹைட்ரஜன் குறைந்த கார்பன் உமிழும் முறைகளில் தயாரிக்கப்படுவதால இது சுற்றுப்புறச்சூழலை ரொம்ப பாதிக்காது. அதாவது சுற்றுப்புறச்சூழலை கிளீனாக வச்சுக்கிட்டு இந்த எரிபொருளை தயாரிக்கலாம். அதாவது இது ஹைட்ரஜனை வச்சு நம்ம கார்கள் எரிசக்தி முறைகளை பயன்படுத்தும் போது வெளியாகும் பை ப்ராடக்ட் பெரும்பாலும் நீராக இருப்பதால் அது சுற்றுப்புறச்சூழலை எந்த வகையிலும் பாதிக்காது. அதாவது இது மிகவும் எதிர்பார்க்கப்படும் புதிய புரட்சி, எரிசக்தி புரட்சி. Thanks for watching. Please subscribe our YouTube channel.